மிகப்பெரிய சர்ச்சையில் வந்துட்டு சற்று முன் mohammed shami சிக்கியிருக்காப்ல என்றே சொல்லாங்க. ஓராண்டு சிறை, வெளியான அதிர்ச்சி ஃபுட்டேஜ். அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். champions trophy உச்சம் தொற்றுக்கு என்றே சொல்லாங்க. முதல் அணியாக இந்தியா குவாலிஃபைடு செமிஃபைனலில் முதல் அணியாக pakistan நாக் அவுட். ஓகேவா, இந்தியா வந்துட்டு கழுத்தை சேர்த்து அடித்து அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது 241 ரன் முக்கிய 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 50 ஓவரில் அடித்தாங்க pakistan நேற்றைய மேட்ச்சில். ஆனால் இந்தியா 42 ஓவரில் ஈஸியாக பீட் பண்ணிட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. 35 ஓவர்லேயே வின் பண்ணியிருப்பாங்க. நேரத்தை கடத்துறதுக்காண்டி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க. ஏன்னா virat kohli நேற்றைய மேட்ச்சில் வந்துட்டு 2-3 தான் அதிகம் கன்வெர்ட் பண்ணாரே தவிர பவுண்டரி சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணலங்க. சதம் அடிச்சார், 51வது சதத்தை அடிச்சிருக்காரு. ஓடிஐ ஃபார்மேட்டில் எவனும் அச்சாதனை நெருங்கினது கூட கிடையாது நம்ம சச்சினை தவிர. ஓகேவா, சச்சின் சாதனை இவர் தான் பிரேக் பண்ணார் ஒரு 20 ஆண்டுக்கு பிறகு. இச்சாதனையை வந்துட்டு இனி வரும் பேட்ஸ்மேன்களால், ஃபியூச்சர் பேட்ஸ்மேன்களால் பீட் பண்ண முடியுமா? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. அது மிகப்பெரிய கிரிட்டிக்கல் என்றே சொல்லாங்க. ஓகே, ஏன்னா ஓடிஐ ஃபார்மேட்டையே பிரேக் பண்ணிட்டு இனிமேல் T20 format, IPL இந்த மாதிரி வந்துட்டு கொண்டு போகலான்னு பிசிஐ ஒரு மிகப்பெரிய ஐசிசியே ஒரு மிகப்பெரிய மீட்டிங்கில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நம்ம mohammed shami இருக்கார் இல்லையா, இவர் எப்போதுமே pakistan உக்கு எதிராக விளையாடும் போது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில் சிக்குவாருங்க. ஒழுங்காகவே வந்து வீச மாட்டார். ஓகேவா, இந்த ஏதோ ஒரு மிகப்பெரிய தொடரில் world cup T20 world cup தொடரில் நினைக்கிறேன், ஒரு பாஸ்ட் 4 இயருக்கு முன்னாடி என்ன பண்ணார்னா இதே மாதிரி தான் 80 ரன் கொடுத்தாரு, விக்கெட்டே எடுக்கலாம். ஆனால் மற்ற டீம் கிட்டலாம் போடும்போது 5 விக்கெட், 6 விக்கெட், 7 விக்கெட் இப்படி அள்ளிடுவார். நேற்றைய மேட்ச்லையும் இதே சட்ட சிக்கலுங்க. அதாவது mohammed shami யை மேட்ச் முடிஞ்ச பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூம் போகும்போது இந்திய ஃபேன்ஸ் தாக்கியிருக்காங்க, மர்ம நபர்கள் வந்துட்டு தாக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எழுப்பியிருக்கு. ஏன்னா முதல் ஓவர்லேயே ஏறத்தாழ 11 பந்து வீசியிருக்காரு, 6 வைடு போட்டிருக்காருங்க. 11 பந்து வீசியிருக்காப்புல, சாரி 5 வைடு போட்டிருக்காப்புல, 6 பந்து வீசியிருக்காப்புல. இதில் ஒரு ஃப்ரீ ஹிட் வேறு இந்த லட்சணத்தில். ஓகேவா, அதாவது pakistan ஓட இவர் கனெக்ட் பண்ணும்போது ஏதோ அந்த கட்சி இந்த ஐபிஎல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சூதாட்டம் நடந்தப்ப இந்த கட்சி மூலம் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிடுவானுங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு சிம்டம் பண்ணியிருக்காருங்க. நேற்று வந்துட்டு எப்போதுமே ப்ளூ கட்சிப்பில் தான் இருந்திருப்பார். நேற்றைய மேட்ச்சில் க்ரீன் கட்சிப்பில் இருந்திருக்காரு. ஏதோ ஒரு சைகை காட்டியிருக்கிறதா வீடியோ ஃபுட்டேஜில் இந்த மேட்சை வந்துட்டு ஐசிசி தரவாக பார்க்கும்போது வீடியோ ஃபுட்டேஜில் mohammed shami ஏதோ pakistan cricket வாரியத்துக்கிட்ட கனெக்ட் பண்ண மாதிரி pakistan டீம் கிட்ட ஆன் the கிரவுண்டில் கனெக்ட் பண்ணி தான் வேணுமென்றே இப்படி போட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு காரணம் என்னென்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொதப்பிட்டோம்னா அஸ்திவாரம் சரியில்லைன்னா பில்டிங் வந்துட்டு நாசமாக போயிடும். ஓகேவா, அதனால mohammed shami க்கு தான் முதல் ஓவர் கொடுத்தாங்க. நீ போட்டு தள்ளினேன்னா முதல் ஓவர் வந்துட்டு சொதப்பிட்டேன்னா அடுத்தடுத்த ஓவர் அடுத்தடுத்த பவுலர் வரும்போது கான்ஃபிடன்ஸ் இழந்துருவாங்க. இதை கால்குலேட் பண்ணி mohammed shami இந்த மாதிரி பந்து வீசிருக்கலாம் என்றும் ஒரு கோணத்தில் விசாரணை போய்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இப்படி வீச மாட்டாங்க. நீங்களே நினச்சி பாருங்க, நம்பர் 1 பவுலருங்க, ஓடிஐ பவுலிங் ரேங்கிங்கில் கிட்டத்தட்ட 10 ரேங்கிங்குள்ளே இருக்கார். அது ஏன் pakistan உக்கு எதிராக மட்டும் ஒரே ஓவரில் 11 பந்து வீசினார்? இது குறித்து வீடியோ ஃபுட்டேஜ் ஆராயும் போது இந்த நிகழ்வுகள் இவர் பண்ணியிருக்கிறதா தெரிய வந்திருக்குங்க.
இல்லீகல் பண்ணியிருந்தார்னா, அதாவது சூதாட்டம் பண்ணியிருந்தார்னா டெஃபினட்டாக shamiக்கு ஓராண்டு சிறை விதிக்கப்படும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மேட்ச் நியூசிலாண்டோட டீம் இந்தியா மோதுறாங்க இல்லையா, இவருக்கு ஒரு மேட்ச் பேன் செய்யப்பட்டிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது அந்த மேட்ச் விளையாட முடியாது நியூசிலாந்துக்கு எதிராக. மேலும் mohammed shami யதார்த்தமாக தான் ஒரு ஓவரில் 11 பந்து வீசியிருப்பாரா, இல்லை ஏதோ வந்துட்டு இல்லீகலாக செயல்பட்டிருப்பாரா, pakistan உக்கு சாதகமாக செயல்பட்டிருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.